வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி குருவைக்கு முத உரம் என்ன போடலான்னு. நான் ஆல்ரெடி வந்து நான் சொல்லியிருக்கேன், குருவைக்கு நம்ம என்ன நெல் ரகம் யூஸ் பண்ணோம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் குருவைக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன கொடுக்கணும், ஜிங்க் சல்பேட் கொடுக்கணும் அப்படின்றத பற்றி பேசியிருக்கேன். இப்போ வந்து ச விவசாயிகள் என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ குருவைக்கு நான் நடு நட்டேன் சார், இப்போ எனக்கு முதல் உரம் என்ன போடணும், களைக்கொல்லி என்ன அடிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து தான் இந்த வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன தகவல் சொல்ல வரேன்றது உங்களுக்கு முழுமையாக தெரியும். சரி விவசாயிகளே, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா குருவை விவசாயிகள் வந்து சம்பா பட்டத்தில் நம்ம வந்து பண்ணுற மாதிரி குருவையில் பண்ணக்கூடாது. காரணம் என்னென்னா, சம்பாவில் வந்து உங்களுக்கு மழை வந்து அதிகமாக பெய்யக்கூடும். அடுத்தது வந்து குளிர்ச்சியான ஒரு கிளைமேட் இருக்கும், பூமி ஒரு குளிர்ச்சி அடைஞ்சிருக்கும். ஆனால் குருவை பண்ணும்போது உங்களுக்கு வந்து வெப்பம் வந்து அதிகரிக்கும். எப்படி சொல்லணும்னா இந்த அக்னி வெயில்லாம் இருக்கும், வெப்பம் அதிகரிக்கும், பூமியும் வந்து ஹீட்டாக இருக்கும். அப்போ நம்ம அதுக்கு தகுந்த உரங்களை தான் நம்ம போடணும். சரி விவசாயிகளே, இப்போ நீங்கள் நடு நட்டிருக்கீங்க. நடு நட்டு மூணு நாள்லேருந்து ஒரு அஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜிங்க் சல்பேட் ஒரு எட்டு டு பத்து கிலோ, இதனோட ஒரு பதினஞ்சு கிலோ மணல், இதனோட கவுன்சில் ஆக்டிவ் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு அறுபது கிராம், நாற்பத்தஞ்சு கிராம் போடாதீங்க கேட்காது, அறுபது கிராம். இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மணலில் இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி கவுன்சிலிங் ஆக்டிவை அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டாதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு அரை லிட்டர் தண்ணி எடுத்துங்க, அதில் கவுன்சிலிங் ஆக்டிவ் கொட்டி நல்லா கலந்து மண்ணையும் ஜிங்கையும் நல்லா கலந்துங்க. அதுக்கப்புறம் நல்லா தெளித்து ஃபுல்லாக நல்லா கலந்து அப்படி கலந்துங்க. கலந்துட்டு வயலில் வந்து மேடு தெரியாமல் ஃபுல்லாக தண்ணி இருக்கணும். தண்ணி சில்பாடாக வச்சு அதுக்கப்புறம் இந்த கவுன்சிலிங் ஆக்டிவை போடுங்க, உங்களுக்கு பக்காவான ரிசல்ட் இருக்கும். களைகளை வந்து முழுமையாக கட்டுப்படுத்தலாம். இப்போ வந்து நீங்கள் எப்படின்னா விதைப்பு மாதிரி விதைச்சி விதைச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு எட்டு டு பத்து நாளில் இதை போடுங்க. நல்லா தெரிஞ்சுங்க. ஜிங்கையும் மணலையும் ஒன்றா கலந்துங்க. கவுன்சில் ஆக்டிவை தண்ணியில் ஒரு அரை லிட்டரோ ஒரு லிட்டர் தண்ணியில் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் அந்த மணலும் ஜிங்கும் கலந்துருக்கீங்க இல்லையா, அதில் தண்ணியில் நல்லா தெளிங்க. மணலில் மணலில் தெளித்து மஸ்ட்டு மணலில் கலந்துங்க. மணலில் நல்லா தெளித்து கலந்து கலந்து திரும்பி தெளிங்க. தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஜிங்கை போட்டு அதையும் கலந்துட்டு அதுக்கப்புறம் வயலில் கொண்டு போய் தண்ணி மேடு பள்ளம் தெரியாமல் அதில் கொண்டு போயிட்டு விதைச்சிருங்க. இதை முடிச்சுட்டு இதுலேருந்து ஒரு வாரம் நீங்கள் எப்போ போடுறீங்களோ அதுலேருந்து நாட்கள் வ கடத்தி போட்டிங்கன்னா களைகள் கட்டுப்படுத்தாது. அதனால் பத்து நாளுக்குள்ளே இந்த வேலைகளை நீங்கள் செஞ்சிடணும். இப்போ முத உரம் என்ன போடலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, முத உரம் வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் அதுவே போடுங்க, இது போடாதீங்க, டிஏபி போடாதீங்க கண்டிப்பாக. எதுக்கு நான் டிஏபி போடாதீங்கன்றதை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதோட அளவுகள் சொல்லிடுறேன். சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் வந்து ஒரு மூட்டை போடுங்க. இதனோட யூரியா ஒரு முப்பது கிலோ. யூரியா கொஞ்சம் ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு கிலோ சேர்த்தே கொடுங்க. ஏன்னா வளர்ச்சி வந்து கொஞ்சம் அதிகரிக்கணும். ஏன்னா வெப்பத்தில் வந்து வளர்ச்சி வந்து அதிகம் ஆகாது. அதனால் யூரியா வந்து ஒரு அஞ்சு கிலோ சேர்த்து, ஏன்னா நம்ம சம்பாவுக்கு இருபத்தஞ்சு கிலோ சொல்கிறப்போ இதுக்கு முப்பது கிலோவாக போடுங்க. சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டு ஒரு மூட்டையும், யூரியா வந்து ஒரு முப்பது கிலோவும், இதனோட ஸ்பிக்கில் எம்பவர்னு வரும். அதில் என்ன இருக்குன்னா ஹியூமிக் ஆசிட் இருக்கும், ஹியூமிக் இருக்கும், ஃபல்விக் இருக்கும், அமினோ, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேர் வளர்கிறதுக்கு, டக்குன்னு பச்சை பிடிக்கிறதுக்கு, பயிர்கள் நல்லா வளர்கிறதுக்கு இந்த கண்டென்ட்டு தான் இருக்குது. ஏன்னா ஹியூ இது போடாதீங்க. வேம் போடலாமா சார்னுங்களா? வேம்பு வந்து ஒரு பூஞ்சானம், அது வந்து குளிர்ச்சி நிலையில தான் அதனோட வேலை வந்து சிறப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் வேம் போட்டிங்கன்னா உங்களுக்கு பயன் தராது. சார் நான் வேம் போட்டேன் சார், ஆனால் பயிர் அப்படியே வச்சதை வச்ச மாதிரி தான் இருக்குது அப்படின்னா அப்படி தான் இருக்கும். அதனால் இப்போ வேமை தவிர்த்துருங்க. ஸ்பிக்கில் எம்பவர்னு வரும், இதை போடுங்க. இது வந்து ஒரு ஏக்கருக்கு பத்து கிலோ. சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் ஒரு மூட்டை, யூரியா முப்பது கிலோ, இதோட எம்பவர் ஸ்பிக்கில் வரும், இது பத்து கிலோ. அது வந்து பத்து கிலோ பேக்காகவே வரும். இதை வந்து வாங்கி பயன்படுத்தினீங்கன்னா பயிர்கள் வந்து நல்லா வளர்ச்சி அடையும். இதை வந்து நீங்கள் முதல் உரமாக போடுங்க. நான் அடுத்த உரம் என்ன போடணும் அப்படின்றத அடுத்த வீடியோ போடுறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு வந்து நான் டிஏபி போட வேணாம் அப்படின்னு சொன்னேன்னா, டிஏபி நீங்கள் போட்டிங்கன்னா பாசி வந்து அதிகமாக வந்து பிடிக்கும் உங்கள் வயலில். பாசி அதிகமாக பிடிச்சுன்னா மண்ணில் வந்து தண்ணீர் இறங்காது. அவங்களுக்கு வந்து அந்த மண்ணில் வந்து மண்ணு புழு இருக்கு இல்லையா, அதனோட இது நடக்காது. சூரிய ஒளி செயற்கை வந்து பயிர்களுக்கு நிறையா கிடைக்காது. அதனால் பயிர்களோட வளர்ச்சி வந்து மங்கியிருக்கும். அதனால் டிஏபி அதை தவிர்த்துருங்க. சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் வந்து பயன்படுத்துங்க. நான் அடுத்த உரம் ரெண்டாம் உரம் வந்து பாசி பிடிச்சிருந்தா கூட அந்த பாசியை எப்படி கரைக்கிறது, அது ரெண்டாவது உரத்தில் என்ன கலந்து போடணுன்றது நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறேன். உங்களுக்கு ரெண்டாவது உரம் வேணுங்கிற விவசாயிகள் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி விவசாயிகளே.